அப்படிதானே இருக்கணும். நம்ம வீடு உலகம் இல்லை இல்லையா? அம்மாவும் அப்பாவும் உலகம் இல்லை தானே? எப்போவாவது தங்கத்தில் செருப்பு போட்டாலும் த வீதியில் இறக்கி விட்டு தானே ஆகணும். அப்போ என்ன பண்ணுறோம்? கூட்டு குடும்பம் கொடுத்த எல்லா விஷயத்தையும் தாயும் தகப்பனும் கொடுக்கணும், மறுப்புகளை கொடுக்கணும். நீங்கள் கேட்டது இன்னொரு விதமாக ஒரு ஸ்டூடெண்ட் எங்கிட்ட கேட்டார், அழகப்பா இன்ஜினியரிங் காலேஜ் காரைக்குடி. அப்போ தான் ஒரு பெரிய ஒரு தற்கொலையெல்லாம் நடந்து, ஒரு குழந்தை தற்கொலை பண்ணிட்டு அந்த பள்ளிக்கூடத்தையே எரிச்சு என்னெல்லாமோ நடந்த ஒரு நாலு நாள் ஆயிருந்த சூழல். உங்களுக்கு தெரியும் நான் எதை சொல்ல போகிறேன் அப்படின்னு. அப்போ அந்த பையன் எழுந்துச்சு கேட்டார், அது எப்படி மேடம் உங்கள் தலைமுறை மட்டும் எத்தனை தடவை விழுந்துருச்சாலும் எழுந்திருக்கிறீங்க, எங்கள் தலைமுறை விழப்போறோம்னு நினைச்சாலே தற்கொலை பண்ணிக்கிறோம் அப்படின்னு கேட்டார். அவருக்கு நான் சொன்ன பதில தான் உங்களுக்கும் சொல்கிறேன். நான் சொன்னேன், எங்கள் தாய் தகப்பன் அன்பு கொடுத்தாங்களே தவிர செல்லம் கொடுத்தது கிடையாது. எல்லாம் தினமும் கிடைக்காது எங்களுக்கு. வேணும் வேணும் வேணும்னு கேட்டுட்டு இருந்தா கூட எங்கள் ஊ வீட்டில் கண்ணுக்கு தெரியாத ஒரு ரிஜெக்ஷன் பாக்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்கும், நிராகரிப்பு பெட்டி, கண்ணுக்கே தெரியாது அப்படி ஒரு பெட்டி இருக்கும். அண்ணன் போய் எதையாவது கேட்பான், அப்பா அதெல்லாம் முடியாதுடா அப்படிம்பாரு. நான் போய் கேட்பேன், எல்லாம் முடியாதுமா அப்படிம்பாரு. வேற ஏதாவது தங்க கேட்பேன், எல்லாரும் சொல்றதும் இல்லை இல்லை இல்லைன்னு சொல்லி அதில் போட்டுட்டே இருப்பாங்க. அப்போ we got used to disappointments. ஏமாற்றங்கள் பழகி போன நபருக்கு தோல்வி பெரிய விஷயமே இல்லை. வாழ்க்கை என்ன சொல்லிக் கொடுக்கு தெரியுமா? நீ ஏணியில ஏறாட்டாலும் பரவாயில்ல, பாம்புல இறங்கிராம இரு, பத்திரமா பார்த்துக்கோ. இறங்குறது ரொம்ப சுலபம், ஏறுறது ரொம்ப கஷ்டம். ஒவ்வொன்றா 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 போட்டு போனாலும் பரவாயில்ல, பாம்புல இறங்காம இருக்கிறது பெரிய வெற்றி. ஏணியில ஏறுறது அதற்கப்புறம் கிடைக்கக்கூடிய வெற்றி. இப்போ உங்க ஏணியை நீங்க நிர்ணயம் பண்ணுங்க, உங்களை சுற்றி இருக்கக்கூடிய பாம்புகளை நீங்க கண்டடையுங்க. மேலே எப்படி போகணும் அப்படிங்கிறதும் என்ன தகுதியோடு போகணுங்கிறதும் சதீஷ்னுடைய கிரவுண்ட் பிளானாக இருக்குமே தவிர என்னால் அது உங்களுக்கு கொடுக்க முடியாது. மற்றபடி கேள்விக்கு மிகப்பெரிய நன்றி. Thank you.
தாயின் அஹ், கருவில் இருக்கும் போதும் அஹ், முதல் ஏழு வயது வரைக்கும் அஹ், நம்மளுடைய வேல்யூஸ் அண்ட் பர்சனாலிட்டி வந்து அமையுது, செட் ஆகுது, சப்கான்ஷியஸ் மைண்டில் அமையுதுன்னு சொல்கிறீங்க. சப்போஸ் அந்த மாதிரி ஒரு குழந்தை பருவம் கிடைக்காத ஒருத்தர் இருபத்தஞ்சு வயசில் வந்து அந்த வேல்யூஸ் எல்லாம் வேணும் அப்படின்னு சொன்னால், ஒரு சைக்காட்டிஸ்ட் கிட்டேயோ ஹிப்னாட்டிசமோ இல்லாமல் அவங்க எந்த வகையில் அதை கல்டிவேட் பண்ண முடியும்?
இல்லை, conscious effort, conscious effort, not allowing you to move away from it.
First
Every time you have to be extremely guarded. That's why I said it's very painful. It's a very painful evolution.
Evolution இல்லை மேம். இருபத்தஞ்சு வயசுல தான் நான் இப்போ தானாகவோ இல்லை உங்கள் மேலே ஒரு ஸ்பீக்கருடைய பேச்சை கேட்டோ எனக்கு அந்த மாதிரி ஒரு வேல்யூஸ் பர்சனாலிட்டி வேணும், என் குழந்தை பருவத்தில் எனக்கு கிடைச்சல, ஆனால் இன்னைக்கு எனக்கு வேணும் அப்படின்னு சொன்னால் how to cultivate that?
ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் you have to see whether it grows properly. You have to monitor. நான் இப்போ அவர் கேட்ட அதே கேள்வி தான் நீங்களும் கேட்குறீங்க. விதையை நான் போட்டுட்டு போயிடுறேன், Fine, but you have to take care of it. You have to see to that you provide it with the most conducive climate so that it becomes a seedling. You should be very wary of it. Fence போட்டாகணும், pesticide அடிக்கணும்னா அடிக்கணும், ஆடு மாடு மேயாம பார்த்துக்கணும்னா பார்க்கணும். You have to take care. I'm talking about all the other qualities in you which may try to terminate the growth of this individual quality which you want to grow in you. உங்களுக்குள்ள வளர்க்கணும் அப்படிங்கிறது. You have to be.
அப்படி ஒரு நல்ல குவாலிட்டியோட இருந்து, நல்ல குழந்தை பருவம் இருந்து இந்த குவாலிட்டிஸ் இருக்கிற ஒரு பர்சன் வாழ்க்கையில் அதை எப்போ இழக்க நேரிடும்?
I didn't get you அந்த குவாலிட்டியை.
அந்த அஹ், ஏழு வயசுல வந்து உள்ள வந்த அந்த values and personality and qualities நீங்கள் லைஃப் லாங் இருக்கும், அதுதான் உங்களுக்கு அதுக்கு நீர் ஊட்டுறீங்கன்னு சொல்றீங்க. அந்த குவாலிட்டிஸ் வந்து நம்மகிட்ட நிறையா இருந்தாலுமே ஒரு மனுஷன் எப்போ அந்த வாழ்க்கையில எப்போ அதை இழக்க நேரிடும்னு கேட்குறேன், எந்த தருணத்தில்?
Fine. If you have never noticed that quality in you, if you have never noticed it, எனக்குள்ள இந்த தன்மை இருக்கிறது கூட எனக்கு அடையாளம் தெரியலன்னா இழந்தது கூட எனக்கு தெரியாது. Fine. But if I am aware that I have got this precious quality by which I always stand, you will know when you have lost it. And you will also know why you have lost it. இல்லைன்னா மிஸ் பண்ணவே மாட்டோம். சரி, இருந்தேன்ப்பா ஒரு காலத்தில் இப்படியெல்லாம் இருந்தேன், அதுக்கப்புறம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, the fall was not sudden. It was as gradual as the growth. திடீர்னு செடி பட்டு போகாது. முதல்ல இலை உதிரும், காய் உதிரும், பூ உதிரும், எல்லாம் ஆனதுக்கப்புறம் தான் ஐயோ செடிக்கு தண்ணி ஊற்றலைங்கிற ஞாபகம் வரும். அதனால தான் வேருக்கு நீர்னு நான் சொன்னேன். If you have been aware that you nourished and cherished a beautiful quality in you, you would have been the first person to recognize that you have lost it. வேறு யாருக்கும் தெரியாது. குடும்பம் கூட சொல்லலாம், ஏன் மிந்தி அப்படி இல்லைப்பா, இப்போ ரொம்ப சட் சட்னு கோவம் வருது. அவங்கெல்லாம் பத்து நாள் கழிச்சு தான் சொல்லுவாங்க. ஆனால் முதல் நாளே உங்களுக்கு தெரியும். The first day you scream at the top of your voice, you will never be at peace. வண்டி ஓட்டிட்டு போகும்போது யாராவது குறுக்க வந்து நாலு கேவலமாக வார்த்தை சொல்லிட்டீங்க அப்படின்னா அவன் திருப்பி பத்து சொல்லிட்டு அவன் போயிருப்பான். ஆனால் வீட்டுக்கு வந்து you could never forgive yourself because you know you were never this way. You will be the first person to realize. எப்போ நீங்கள் தான் இதை இழந்துட்டீங்கன்னு உங்களுக்கு தெரியுதோ, அடுத்த நிமிஷம் your subconscious will turn you towards what were the steps by which you lost it. திடீர்னு ஓவர் நைட்டெல்லாம் வரல. புத்தனுக்கு எப்படி ஞானம் ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் வந்ததோ அப்படி தான் இழக்கிறதும் ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் தான் போகும். அப்போ ஆனால் என்ன, we would not have seen it at all, unmindful about it. அதனால தான் சொல்லுவோம் மைண்ட் your words அப்படின்னு சொல்கிறோம், மைண்ட் your தாட்ஸ்ன்னு சொல்கிறோம், mind your mind, mind your mind. இதை இழந்துட்டோம் தெரிஞ்ச அடுத்த நிமிஷம் go in for an introspection. Why did I lose it? அதான் தப்பிக்கிறதுக்கு தான் நான் சாருக்கு ஒரு விளக்கம் சொன்னேன். Stay close to somebody who gives you that. அந்த ஒரு பவர் ஹவுஸ் பக்கத்தில் போய் நில்லுங்க. அந்த ரிசர்வாயர், அந்த ஃபவுண்டன் ஹெட் ஆஃப் குட்னஸ் கூடவே இருந்துட்டுருங்க. If you not able to stand by that person, don't worry, his words are there, stand by that. அதுவும் கிடைக்கலையா, please fall into the group of people who cherish the same goodness which you have.
இது மூணு இருந்தால் தப்பிக்கலாம். இல்லை அப்படின்னு சொன்னால் we have written our own destiny thanks a lot to our own hands. Right? Thank you. Thanks a lot.
குடும்பத்தையும் பணியையும் எப்படி பேலன்ஸ் பண்ணுறது?
இது எதுக்கு சார் பேலன்ஸ் பண்ணுறீங்க? நம்ம என்ன தராசா பேலன்ஸ் பண்ணுறதுக்கு? எல்லாரும் கேட்கணும்னு நினச்சி கேட்காம விட்ட ஒரு கேள்வி எதுக்கு வீணா கேட்டு அதுக்கு ஒரு தடவை உங்கள் பிரசங்கம் பேசின பேச்சோட பதிலுக்கு ரொம்ப நேரம் எடுக்கிறாங்க. இல்லை சார், இதுக்கு தான் நான் தொடங்கினேன். I took an anticipatory bail saying that if you have a personal value, it will become a domestic value. தனிப்பட்ட முறையில் உங்களுக்குன்னு சில பண்புகளும் விழுமியங்களும் இருந்ததுன்னா அது உங்கள் குடும்பத்தினுடைய விழுமியமாக மாறிடும். அது உங்கள் பள்ளிக்கூடத்துக்கு வந்திருக்கும், அது கல்லூரிக்கு வந்திருக்கும், அது உங்கள் வேலைக்கு வந்திருக்கும். எங்கே நின்னாலும் நீங்கள் அந்த விழுமியத்தோடு தான் நிற்பீங்க. You have an aura of the ethical standards you follow. தெரியும், யாருக்கு பார்த்தாலும் தெரியும் சார். அது அதை அளக்கிறதுக்கு எதுவும் வேண்டாம். அப்படி இருந்தது அப்படின்னா you will never compromise with anything less than the best you can give. வீடானாலும் சரி, வேலையானாலும் சரி. நல்ல தகப்பனா இருக்கிறதும் நல்ல ஊழியனா இருக்கிறதும் ரெண்டு வேற வேற வேலையெல்லாம் கிடையாது. நல்ல மனைவியாக இருக்கிறதும் நல்ல ஒரு தொழிலாளியாக இருக்கிறதும் வேற வேற கிடையாது. நல்ல is an adjective that goes with everything. Good is an adjective. Good teacher, good engineer, good doctor, good sweeper. எதுல குட்னஸ் இல்லை? இப்போ பேசும்பொழுது என்னுடைய உயரத்துக்கு இது வேணும்னு அட்ஜஸ்ட் பண்றேன், அப்போ சரியா கேட்கல. ஒரு நபர் வந்து மெதுவாக இதை அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போனார்ல. It's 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 just a sign of goodness. பேசுறது எல்லாருக்கும் அதுக்கும் கேட்கணும். இப்போ good is an adjective that goes with everything sir. எல்லாமே நல்லதாக தான் இருக்கணும். பர்ஃபெக்ட் நான் சொல்லவே இல்லை. நீங்கள் பர்ஃபெக்ட் ஹஸ்பண்டாக இருக்கணும், பர்ஃபெக்டான ஒரு ஊழியராக இருக்கணும், பர்ஃபெக்டான மேனேஜராக இல்லை இல்லை I am sorry, I don't go for perfection. Perfection is very boring. I am sorry. நீங்கள்லாம் பர்ஃபெக்டாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா அந்த விளையாட்டுக்கு நான் வரவே இல்லை. எல்லாம் தி பெஸ்ட்டாக மாறிடுச்சுன்னு வைங்க. Perfect woman I marry, perfect man I marry அப்படின்னு சொன்னேன்னா அடுத்த நாள் எதிர்பார்க்கறதுக்கு எதுவுமே இருக்காது சார். குறைகள் ரொம்ப அழகானவை, பலவீனங்கள் ரொம்ப அழகானவை. என்ன காரணம்? They are yours. I am not asking you to cherish it. இந்த பலவீனத்தை அப்படியே தங்கம் மாதிரி வச்சு காப்பாத்துங்கன்னு சொல்லலை. இதை எப்படி பலமா மாத்துறதுன்னு உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அந்த ரகசியம் உங்களுக்கு மட்டும்தான் தெரியும். அப்போ we can always aspire for excellence. I'm an excellent father because excellence is a rolling benchmark. தொட்டுட்டோம் அப்படின்னு நினைக்கிறதுக்குள்ள அது இன்னும் மேலே போயிடும். ஏன்னா எக்ஸலண்ட் அப்படின்னு யாராவது excellent running sir, excellent bowling sir அப்படின்னு நீங்க சொல்லி முடிச்சிருப்பீங்க. அதை விட பெட்டர் பவுலர் அடுத்த நாள் வந்துருவார், இல்லை அவரே அதை விட நல்லா போடுவார். பர்ஃபெக்ஷன் அப்படின்னா it is stage of stagnation நான் நினைப்பேன். Rather, I always appreciate as a teacher imperfection because there is always a scope for improvement. Appo I'll be the excellent husband, excellent father, உங்க அளவுக்கு. அவங்க மாதிரியெல்லாம் இல்லை. மற்றவங்க சொல்லலாம், அவங்க அப்பா எப்படி பண்றாரு தெரியுமா, அவங்க அண்ணன் எப்படி பண்றான்னு தெரியுமா, அது அவங்க பார்வை. உங்க அளவுக்கு இல்ல, உங்களால எவ்வளோ முடியும் அது பார்க்குறீங்கல்ல, அது போதும் சார். இல்லை பேலன்ஸே இல்லை, நம்ம என்ன தராசாப்பா, இந்த பக்கம் கீழே போனா இந்த பக்கம் மேலே வர, இந்த பக்கம் போனா இந்த பக்கம் கீழே வர, கண்டிப்பா இல்லை. We are already balanced. எனக்கு இது என்ன ஞாபகம் வருது அப்படின்னா, உள்ளே வரும்பொழுது இவங்க எல்லாம் ஒரு பேட்ஜ் குத்தி இருந்தாங்க. அந்த பேட்ஜ் எங்களுக்கு இல்லையா அப்படின்னு சார் கேட்டார். அப்போ நான் சிரிச்சுட்டே சொன்னேன், organisers have the badge, the organised don't need a badge அப்படின்னு சொன்னேன் நான். ஆர்கனைஸ் பண்ணுறவங்களுக்கு பேட்ஜ் வேணும், ஆல்ரெடி ஆர்கனைஸ்டாக இருக்கிறவங்களுக்கு வேண்டாம் சார் அப்படின்னு சிரிச்சுட்டே வந்தேன். But that is a philosophy. Emerson அப்படிங்கிற ஒரு அமெரிக்கன் ரைட்டர் ரொம்ப அழகாக சொல்வார், people who do not believe in intuition go for tuition அப்படிம்பாரு. இன்ட்யூஷனில் நம்பிக்கை இல்லாத நபர்கள் you go for tuition. உள் உணர்வு சொல்லுவதை கேட்காத நபர்கள் தான் வெளியே ஒரு நபர் சொல்வதை கேட்பார்கள். ஒரு நல்ல கணவனா, நல்ல அப்பாவா, நல்ல ஊழியராக இருக்கிறதுன்னு உங்களுக்கு தெரியும் சார். நான் எல்லாம் மேலோட்டமாக நீங்கள் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்றேனே தவிர பதில் உங்களுக்கு தெரியும். இது ஒரு பெரிய பிரச்சனையாக பார்க்காம, இதை ஒரு பெரிய சவாலாக பார்க்காம, இது ஒரு வாய்ப்பாக பாருங்களேன். இங்கே வேலை செய்ய வாய்ப்பு கிடைச்சிருக்கு, அழகான குடும்பம் கிடைச்சிருக்கு. இது ரெண்டும் எவ்வளோ அழகான வாய்ப்பு. உங்களை தவிர நீங்க எதிர்பார்க்கிற அளவுக்கு அவ்வளோ நல்லா செய்யறதுக்கு இன்னொருத்தனை ஆண்டவன் படைக்கலை. அப்புறம் எதுக்காக காத்துட்டு இருக்கோம்? இது சவால் அல்ல நிரூபிக்க, பிரச்சனையல்ல தீர்த்து வைக்க, வாய்ப்பு பயன்படுத்த. It is an opportunity. Please use it as much as you can, as well as you can. Thanks a lot for the question. So, yes, please.
Good evening, madam. My name is Ashwin.
Evening, dear. Yes, Ashwin.
So இப்போ பேசினது எல்லாமே ஒரு இண்டிவிஜுவலோட வேருக்கு நீர் பற்றி பேசிகிட்டு இருந்தாங்க. But I want your thoughts and ஆர்கனைசேஷனோட வேருக்கு நீர் பற்றி your thoughts.
Okay. Thank you. So you did your M B A on engineering and how to manage, right? Which of these components you have in your machine is redundant? சொல்லுமா. புது புது இனோவேஷன்ஸ் கண்டுபிடிக்கிறீங்க, புது புது மெஷின்ஸ் கண்டுபிடிச்சிக்கிறீங்க. ஏதாவது ஒரு பார்ட், மேம் இதெல்லாம் அனாவசியம் மேம், இதை தூக்கி வீசிடலாம் மேம், இது இல்லாமல் கூட இது ஒர்க் பண்ணும் மேம் அப்படின்னு ஒரே ஒரு கம்போனன்ட் எடுத்து கொடுக்க முடியுமா? சொல்லுமா. Right? Even the tiniest screw is very important. எங்கள் வீட்டில் அவர் தான் ரொம்ப அழகாக ஒரு நர்சரி ரைம் சொல்வார். For the want of a nail அப்படின்னு தொடங்குவார். ஒரு ஆணி இல்லாததுனால what was last அப்படின்னு சொன்னால், ஒரு குதிரையினுடைய horse shoe was lost. For the want of a horse shoe the horse was lost. For the want of a horse the knight was lost. For the want of a knight the battle was lost. For the want of a battle the kingdom was lost. Which is the most negligent component இங்க இருக்கக்கூடிய நபர்கள்ல? மேம் இவர் இல்லாட்ட கூட இந்த வேலை நடக்கும் மேம் அப்படின்னு யாராவது இருக்காங்களா என்ன? That's why I said. இதுக்கு கூட எனக்கு ஞாபகம் வருது என்னென்னா, again it's a cute little story. A father, அப்பா வீட்டில் உட்காந்து அன்னைக்கு he has to do the baby sitting. அம்மா has already gone for work. எல்லாம் சமையெல்லாம் பண்ணி எல்லாம் எடுத்து வச்சாச்சு. அப்பா is going to work from home. அதுக்கு தான் நான் பேபி சிட்டிங்னு இன்னும் நல்ல ஒழுங்கான பேர் சொன்னேன். கனெக்ட் ஃப்ரம் ஹோம் அப்படின்னு நம்ம இன்னொரு பேர் கூட சொல்லிக்கிறோம். அது பண்ணிட்டு இருக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா, இந்த குட்டி குழந்தை, அவருடைய ஒரு அஞ்சு வயசு பையன் ரொம்ப தொந்தரவு பண்ணுறான், வேலை பண்ணவே விடலை. அப்பா எப்படி பார்க்குறாரு, அன்னைக்கு வந்து நியூஸ் பேப்பர், அந்த நியூஸ் பேப்பரில் ஏதோ ஒரு குரியர் சர்வீஸோ இல்லை ஒரு பீட்சா டெலிவரியோ, நாங்கள் we are just not belong to India alone, Coimbatore alone இல்லை, நாங்கள் குளோபலாக இருக்கக்கூடிய ஒரு ஆள் அப்படின்னு சொல்லி ஒரு வேர்ல்டு மேப்பை போட்டு எங்கெல்லாம் அவங்க சப்ளை பண்ணுறாங்க அப்படின்னு போட்டிருக்கு. அப்பா அப்பா அந்த பேப்பரை கிழிச்சார், பத்தை கிழிச்சு அவங்ககிட்ட கொடுத்து அசம்பிள் பண்ணுடா போ அப்படின்ட்டாரு. இந்த வேர்ல்டை மறுபடியும் சரி பண்ணு. அவன் வேர்ல்டே பார்த்தது கிடையாது, வேர்ல்டு மேப் அவனுக்கு தெரியாது, குளோபு கூட அவங்ககிட்ட கிடையாது. இன்னொன்று, ஒரு காலத்தில் நம்ம தூர்தர்ஷன் மாதிரி இருந்தால் ஏதோ பூமி சுத்துற மாதிரி எல்லாம் அதில் வரும். இப்போ தூர்தர்ஷனும் கிடையாது நமக்கு. அப்போ he has never got any chance of looking at anything that looks like a world. But within five minutes the little one could assemble everything and bring it back to him. அப்பாவுக்கு ரொம்ப ஷாக்காக இருந்துச்சு. How did you manage to do? உலகமே உனக்கு தெரியாதுடா. அப்பா எனக்கு இன்னும் தெரியாதுப்பா. எப்படி அப்பா நீங்கள் இதை கிழிக்கும் போது பார்த்தேன்ப்பா, பின்ன ஒரு ஆள் உடைய அட்வர்டைஸ்மெண்ட் இருந்ததுப்பா, ஒரு ஆள் நிற்கிற மாதிரி இருந்துச்சு. எனக்கு உலகம் தெரியாது, ஆளோட தலை, கண்ணு, மூக்கு, வாய் எல்லாம் எங்கே இருக்குன்னு எனக்கு தெரியும். So all I have to do is assemble the individual, right? The industry becomes all right. நான் இப்போ வேருக்கு நீர்னு சொன்னது, let the individual start watering their roots, bringing out their best, excelling in themselves, and if the company is made of excellent people, it will be very, very productive, proactive, progressive. நமக்கு எல்லாம் திங்கர்ஸ் இருக்காங்கப்பா, டூயர்ஸ் தாண்டா இல்லை. லாட்ஸ் ஆஃப் திங்கர்ஸ். இங்கே விட்டு பாருங்க, ஒவ்வொருத்தரும் என்ன திங்கர்ஸ் தெரியுமா? நம்மலாம் என்ன கேட்டிங்கன்னா அப்படின்னு தொடங்குவோம், நம்மளை யாரும் கேட்டிருக்க கூட மாட்டாங்க. We are maybe we are suffering from too much of thinkers. We need doers. அதுக்கு தான் இந்த வேருக்கு நீர். If you think, if you speak, do it அப்படின்னு கொண்டு வந்துட்டீங்கன்னா, if individuals are assembled properly, Mechanism works wonders. I mean, as a teacher எனக்கு தெரிஞ்ச மெத்தட் இது மட்டும்தான். Fine. If it works out in a classroom, I think it works out everywhere. Thank you. Thanks a lot. Yes.
எல்லாருக்கும் மாலை வணக்கம்.
வணக்கம்.
மேடம். ஒன்று நீட்னா அஞ்சு வாங்கி தரோன்னு சொன்னீங்களே குழந்தைங்களுக்கு.
சார், உங்களுடைய பெயர்?
தர்மலிங்கம் மேடம்.
சொல்லுங்க தர்மலிங்கம் சார்.
இல்லை, குழந்தைங்களுக்கு ஒன்று நீட்னா அஞ்சு வாங்கி தரோன்னு சொன்னீங்களே, அது எங்களுக்கு கிடைக்காத சந்தோஷத்தை அவங்களுக்கு நாங்கள் செய்கிறோம் மேடம்.
சரி சார். உங்க
நம்ம சந்தோஷத்தை மட்டும் சொல்லி தரோங்கிறீங்க, அவங்களுக்கு கஷ்டத்தையும் சொல்லி கொடுத்தா அதையும் எடுத்துக்குவாங்கல்ல.
தர்மலிங்கம் சார், உங்களுக்கு கிடைக்காததெல்லாம் நிறைய இருக்குல்ல, அதுக்காக உங்கள் அப்பா மேலே உங்களுக்கு கோவம் இருக்கா?
சொல்லுங்கள் மேடம். கண்டிப்பாக மேடம். அதான் இல்லை மேடம்.
இல்லை இல்லை. அப்புறம் அப்புறம் என்ன?
அவனு ஒன்றும் இல்லை மேடம்.
எனக்கு கிடைக்காதெல்லாம் என் குழந்தை கிடைக்கணும்னா எனக்கு கிடைச்சது எங்கே சார்?
இல்லை
யாருக்கு சார் கொடுக்க போகிறேன்? வேற யாராவது பக்கத்து வீட்டு குழந்தைக்கா?
இல்லை, நிறைய கிடைக்காம ஏங்கி இருக்கோம் மேடம்.
நமக்கு நிறைய கிடைச்சது சார். பொறுமை கிடைச்சது, பகிர்ந்து கொள்றது கிடைச்சது, பக்குவம் கிடைச்சது, காத்திருக்கிறது கிடைச்சது, இதெல்லாம் கிடைச்சது. இது எதுவுமே இல்லாமல் தான் குழந்தைய வளர்த்துட்ருக்கோம். எதுவுமே இல்லாமல் வளர்த்துட்ருக்கோம். அப்போ என்ன ஆகும்னு சொல்லி பாருங்க. வீட்டுக்கு உதவாத குழந்தை நாட்டுக்கு எப்படி உதவும்? இப்போ மிஸ்டர் அஸ்வின் கேட்டார் இல்லையா, இண்டிவிஜுவல் சரி பண்ணணுங்கிறீங்களே, அப்போ எப்படி ஒரு இன் டோட்டாலிட்டி எப்படி முடியும் அப்படிங்கிற நான் திரும்பி வந்து அதுக்கே தானே வரேன். நம்ம குழந்தை நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய சின்ன ஒரு ஸ்க்ரூவாக இருக்கலாம். ஆனால் சமுதாயங்கிற இவ்வளோ பெரிய மெஷினரியில் அந்த ஸ்க்ரூ சரியான இடத்துல சரியான டயாமீட்டரில் வச்சு சரியான இடத்துல சரியான விதத்தில் பொருந்தலை அப்படின்னா the mechanism will not work at all. அப்போது உங்கள் குழந்தைக்கு உங்களால் கொடுக்கக்கூடியதுன்னு ஒன்று இருக்குது. எல்லா அப்பா அம்மாக்களுக்கும் இப்போ ரொம்ப கர்வம் இருக்குது. நான் என் குழந்தைக்கு த தகப்பனாவே இல்லை சார், ஃப்ரெண்டு சார். என் பொண்ணுக்கு நான் ஃப்ரெண்டு சார். புரிஞ்சுக்கோங்க, வாழ்க்கையில் அவங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் கிடைப்பாங்க, தாய் தகப்பன் நீங்கள் மட்டும்தான் கிடைப்பீங்க.
கண்டிப்பாக.
அதனால be a friendly father but not a friend alias father. அப்பாவா இருக்கிற தகுதி உங்களுக்கு மட்டும்தான். உங்களால் தான் கண்டிக்க முடியும், உங்களால் தான் நெறிப்படுத்த முடியும், உங்களால் தான் இங்கே இங்கே பள்ளம் இருக்குப்பா, இங்கே பார்த்து போ அப்படின்னு சொல்ல முடியும். உங்களால் தான் பதினாலு வயசு பையன் அடிக்கடி கண்ணாடியை பார்த்து விசில் அடிச்சு இப்படி தலையை இப்படி இப்படி பண்ணிட்டு போனான் அப்படின்னா சொல்லுவேன், என்னாச்சுன்னு தெரியல, படிக்காம உட்காந்து கண்ணாடி பார்த்துட்டு இருக்கான் அப்படின்னு சொல்ல முடியும். பொம்பளை பிள்ளை பள்ளிக்கூடம் போகிறதுக்கு முன்னால் அம்மா பின்னி விட்டதை மறுபடியும் ஒரு தடவை செட் ரைட் பண்ணிட்டு இங்கெல்லாம் கொஞ்சம் கலைச்சி விட்டுக்கிட்டு எல்லாம் பண்ணும்போது அம்மா சொல்லுவா, என்னன்னு தெரியலங்க உங்கள் பொண்ணு கண்ணாடி முன்னால் ரொம்ப நேரமாக இருக்கிறா அப்படின்னு சொல்லி. அந்த வயசை தாண்டி தானே வந்தோம். நமக்கு தெரியும் எங்கெல்லாம் சின்ன சின்னதாக இடம் பொருளும் தெரியும்.
அதான் மேடம், கஷ்டத்தையும் ஷேர் பண்ணால் அவங்க நல்லா தான் நினைப்பாங்க.
இல்லை சார், இதெல்லாம் சும்மா ஒரு மூட நம்பிக்கை. நமக்கு முன்னால் போனவங்கெல்லாம் முட்டாள்கள் அல்ல. நான் கடுமையாக இருக்க சொல்லலை தர்மலிங்கம் சார், கண்டிப்போட இருக்கணும். You are an alpha leader. உங்கள் வீட்டில் ஒரு நாய்க்குட்டியை வளர்த்து பாருங்களேன், ஒரு நாய்க்குட்டியை வளர்த்து பாருங்க, நல்லா இருக்கும், வளர்ந்துருக்கும். ஒரு ஆறு மாதம் ஏழு மாதம் ஆனால் குலைக்கணும், அந்த வயசெல்லாம் ஆயிடுச்சு அதுக்கு. ஆனாலும் அது குலைக்கவே குலைக்காது. என்ன காரணம் அப்படின்னு சொன்னால், நீங்கள் போய் வீட்டில் காலிங் பெல் அடிக்கும்போது யாரு அப்படின்னு கேட்டீங்கன்னு வைங்க, அடுத்த நிமிஷம் இதுவும் இப்படி நிற்கும். ஆனால் யாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா இது வாலை காலுக்கடையில் குழைச்சிக்கும். Like a dog, the child also wants its parent to be an alpha leader, pack leader. நம்ம எல்லாருமே அப்படி தான் பார்க்குறோம். பின்ன எதுக்கு தலைவன் நிமிர்ந்து நிற்கணும்னு சொல்கிறோம்? தலைவன் எதுக்காக நிமிர்ந்து நிற்கணும்? தலைவன் எதுக்காக கண்டிப்போடு இருக்கணும்? கடுமையை நான் சொல்லவே இல்லை. I am not asking you to be brutal, harsh with your child, but you have to be strict. இல்லை அப்படின்னு சொன்னால் இல்லைன்னு மட்டும்தான் அர்த்தம். குழந்தைங்க கண்டிப்பான ஆட்களுக்கெல்லாம் ஒன்றும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது சார், ஒத்துக்குவாங்க குழந்தைங்க. நான் மறுபடியும் டீச்சராக தான் சொல்கிறேன், நான் கண்டிப்பான டீச்சர் தான், நான் கடுமையான டீச்சர் கிடையாது, கண்டிப்பான டீச்சர். ஆனால் சிரிச்ச முகத்தோட கிளாஸுக்கு லேட்டாக வந்தால் I'm sorry, will meet in the next class அப்படின்னு சொல்லிடுவேன், அவ்வளோவே தான். அதுக்கப்புறம் ஆஹா இப்படி பேசணும் அப்படி பேசணும் அவனுக்கு ஒன்று புரியும். ஒன்பது மணி கிளாஸுக்கு எட்டு ஐம்பத்தெட்டுக்கு இவங்களால ஓட முடியும் அப்படின்னா, தனக்கே அவங்க இவ்வளோ ஸ்ட்ரிக்டாக இருக்காங்கன்னா நேச்சுரலி அவங்க எல்லாருக்கும் ஸ்ட்ரிக்டாக தான் இருக்காங்க அப்படின்னு அவனுக்கு தெரியும். ஸ்ட்ரிக்டாக இருக்கிறத பற்றி யாருக்கும் கவலை இல்லை, பார்ஷியலாக இருக்கிறத பற்றி தான் பிரச்சனையே வருது. நீங்கள் செய்யக்கூடியது be a strict father, be a strict mother. ஒரு தடவை இல்லை, ரெண்டு தடவை. நோ is a no. இல்லைம்மா இது அப்பாவால் முடியாது ராமா, முடியாது. அதுக்கப்புறம் குழந்தை வந்து கெஞ்சி அண்ணா மூலம் கேட்டு அத்தை மூலம் கேட்டு சித்தி மூலம் கேட்டு என்னங்க குழந்தை மனசு பொக்குன்னு போயிடும். அப்படியெல்லாம் பொக்குன்னுலாம் போகாதுங்க குழந்தைங்க, அப்படிலாம் ஒன்றும் ஆகாது. அப்பாவால் வாங்கி கொடுக்க முடியாதுமா, அதை கடுமையாக சொல்ல சொல்லலை. குழந்தை உயரத்துக்கு இறங்கி வந்து கையை பிடிச்சி கண்ணை பார்த்து, இல்லைடா அப்பாவால் இது வாங்கி தர முடியாது கண்ணம்மா, நீ நம்ம வீட்டுக்குள்ளே தானே கண்ணா இருக்க, உனக்கு தெரியுமே அப்பாவை, அப்பாவுக்கு எப்போ முடியுமோ அப்போ வாங்கி தரேன், ஆனால் இப்போ முடியாதுமா, முடிஞ்சு போச்சு விஷயம். ஆனால் நம்ம குரலை ரொம்ப கடுமையாக மாற்றிக்கிறோம், நம்ம விரக்தியெல்லாம் கடுமையாக கொண்டு போகிறோம், கோபமாக கத்துறோம், இல்லைன்னா தெரியாத உனக்கு எத்தனை தடவை சொல்றது அப்படின்னு கத்துறோம். அது அத்தனையும் நமக்குள்ளே இருக்கக்கூடிய பற்றாக்குறை தான் சார். உண்மையாகவே என்னால் முடியலன்னா நான் முடியலன்னு சொல்லிடுவேன், எனக்கு தெரியலன்னா தெரியலன்னு சொல்லிடுவேன். ஆனால் தெரியலன்னு சொல்றதுக்கான குரலை நான் தேர்ந்தெடுப்பேன், வார்த்தைகளை தேர்ந்தெடுப்பேன். How will I tell it and in what way will I tell it, இதெல்லாம் நான் முடிவு பண்ணுவேன். இப்படி முடிவு பண்ணி குழந்தைகிட்ட வாங்க. நம்ம அப்படி பண்ணுறதில்ல. நம்ம விரக்தி தாங்காம கோபம் தாங்காம ஓங்கி ஒரு அற வச்சிடுறோம். அற வச்சதுக்கப்புறம் அதோட நிறுத்துறது கூட இல்லை. நம்ம அடுத்த நிமிஷம் ஐயோ அம்மா தெரியாம அடிச்சிட்டேன்டா, அம்மா தெரியாம அடிச்சிட்டேன்டா, மன்னிச்சிருக்கணுமே, செல்லமே மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லி அந்த குழந்தைக்கு எப்போ குழப்பம் வரும் தெரியுமா? எது உண்மையான அப்பான்னு அதுக்கு தெரியாது. அடிக்க சொல்லலை, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லுங்க. உங்க அப்பாவும் உங்க அப்பாவோட அப்பாவும் அப்படி சொல்லி தான் உங்களை வளர்த்தாங்க. அப்போ இந்த அழகான ஸ்தாபனத்துக்கு உழைக்கக்கூடிய நல்ல தர்மலிங்கம் அப்படின்னு ஒரு நபர் கிடைச்சிருக்காரு. நம்ம குழந்தை அப்படிதானே இருக்கணும். நம்ம வீடு உலகம் இல்லை இல்லையா? அம்மாவும் அப்பாவும் உலகம் இல்லை தானே? எப்போவாது தங்கத்துல செருப்பு போட்டாலும் த வீதியில இறக்கி விட்டு தானே ஆகணும். அப்ப என்ன பண்றோம்? கூட்டு குடும்பம் கொடுத்த எல்லா விஷயத்தையும் தாயும் தகப்பனும் கொடுக்கணும், மறுப்புகளை கொடுக்கணும். நீங்க கேட்டது இன்னொரு விதமா ஒரு ஸ்டூடெண்ட் எங்கிட்ட கேட்டார், அழகப்பா இன்ஜினியரிங் காலேஜ் காரைக்குடி. அப்பதான் ஒரு பெரிய ஒரு தற்கொலையெல்லாம் நடந்து ஒரு குழந்தை தற்கொலை பண்ணிட்டு அந்த பள்ளிக்கூடத்தையே எரிச்சு என்னெல்லாமோ நடந்த ஒரு நாலு நாள் ஆயிருந்த சூழல். உங்களுக்கு தெரியும் நான் எதை சொல்ல போறேன் அப்படின்னு. அப்போ அந்த பையன் எழுந்துச்சு கேட்டார், அது எப்படி மேடம் உங்க தலைமுறை மட்டும் எத்தனை தடவை விழுந்துருச்சாலும் எழுந்திருக்கிறீங்க, எங்க தலைமுறை விழப்போறோம்னு நினைச்சாலே தற்கொலை பண்ணிக்கிறோம் அப்படின்னு கேட்டார். அவருக்கு நான் சொன்ன பதில தான் உங்களுக்கும் சொல்றேன். நான் சொன்னேன், எங்க தாய் தகப்பன் அன்பு கொடுத்தாங்களே தவிர செல்லம் கொடுத்தது கிடையாது. எல்லாம் தினமும் கிடைக்காது எங்களுக்கு. வேணும் வேணும் வேணும்னு கேட்டுட்டு இருந்தா கூட எங்க ஊ வீட்டில் கண்ணுக்கு தெரியாத ஒரு ரிஜெக்ஷன் பாக்ஸ் அப்படின்னு ஒன்று இருக்கும்.
நிராகரிப்பு பெட்டி, கண்ணுக்கே தெரியாது, அப்படி ஒரு பெட்டி இருக்கும். அண்ணன் போய் எதையாவது கேட்பான், அப்பா அதெல்லாம் முடியாதுடா அப்படிம்பாரு. நான் போய் கேட்பேன், எல்லாம் முடியாதுமா அப்படிம்பாரு. வேற ஏதாவது தங்க கேட்பேன், எல்லாரும் சொல்றதும் இல்லை இல்லை இல்லைன்னு சொல்லி அதில் போட்டுட்டே இருப்பாங்க. அப்போ we got used to disappointments. ஏமாற்றங்கள் பழகி போன நபருக்கு தோல்வி பெரிய விஷயமே இல்லை சார். குழந்தைங்களுக்கு ஏமாற்றமே கொடுக்காத தாய் தகப்பன் இருக்காங்க இல்லையா, அவங்க பண்ணக்கூடியது நல்ல விஷயம் அல்ல, அது ரொம்ப நூதனமான ஒரு துரோகம் சார். குழந்தைகளுக்கு ஏமாற்றங்கள் கொடுக்கணும். அது எதிர்பார்த்து வரும்போது, இல்லைம்மா உனக்கான தகுதியை வளர்த்துக்கோ, எனக்கு இது வாங்கி கொடுக்குறேன்னு சொன்னீங்கல்ல, ஆமாம் நீ இது பண்றேன்னு சொன்ன, இது பண்ணு, அப்போ வாங்கி தரேன். Apply, give a condition. ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் கூட கண்டிஷன்ஸ் அப்ளை அப்படிங்கிறோம் நாம. ஒரு நெய்யினால் செய்ததா அல்ல அப்படின்னு போடுறோம். கண்டிஷன்ஸ் அப்ளை, வாழ்க்கையில கண்டிஷன்ஸ் உண்டு, அது இல்லாமல் கிடையாது. அப்படி வளர்க்கும் போது உங்களால் மட்டும்தான் சார் அந்த வேலி போட முடியும், நீங்கள் தான் போட முடியும். அந்த நபர்கிட்ட அதான் சொன்னேன், வாழ்க்கையில எல்லாம் நெகட்டிவ் நெகட்டிவ் நெகட்டிவ், இல்லை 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 அப்படின்னு சொல்லுவாங்க. அக்கா உட்காந்துருவோமா என்ன, அக்கா அப்பா கிட்ட பேசாமல் இருப்போமான்னு. ஒரு பத்து நாள் கழிச்சு மறுபடியும் அதே அப்ளிகேஷனை போடுவோம், மறுபடியும் அது திரும்பி வரும், மறுபடியும் அப்ளிகேஷன் போடுவோம், மறுபடியும் திரும்பி வரும், விடாம அப்ளிகேஷன் போட்டுட்டு உட்காந்துட்டு இருப்போம். ஒரு காலத்தில் சைக்கிள் ஓட்டும் போது இந்த சப்போர்ட்டிவ் வீல்ஸ் இல்லாத காலம் அது. பத்து தடவை விழுந்து பத்து தடவை எழுந்திரிச்சு சைக்கிள் ஓட்டிட்டு போனோமா. அதுக்கப்புறம் திடீர்னு எல்லாருக்கும் ஒரு அறிவு வந்துதா, அவங்க என்ன பண்ணாங்க, சப்போர்ட்டிங் வீல்ஸ்னு ரெண்டு வச்சுட்டாங்க சைக்கிளுக்கு. இப்போ குழந்தைங்க விழறதே இல்லை. வண்டியிலேருந்து சைக்கிள்லேருந்து விழாத நபருக்கு ஓட்ட முடியும்னு நினைக்கிறீங்க நீங்கள்? வாழ்க்கைங்கிற சைக்கிளை நாலு தடவை விழுவோம், நாலு தடவை எழுந்திருப்போம். Please give your child not a gift, tiny little disappointments which will become experience. அனுபவங்கள் கொடுங்க சார் வாழ்க்கையில். குழந்தை நாளைக்கு முற்றிலும் முரணான சூழ்நிலையில போனால் கூட ஃபோன் எடுத்துட்டு அப்பா அப்படின்னு அழாது. அப்பா நீங்கள் சொன்னதெல்லாம் இப்போதான்ப்பா எனக்கு புரியுது, அப்ப என்னமோ நான் கோவப்பட்டேன், சோறு திங்காம திரும்பி படுத்துட்டேன், சோறு திங்கலைன்னா போ ஒரு நாள் திங்காட்டா என்ன அப்படின்னு நீங்கள் போயிட்டீங்கப்பா, இரக்கமே இல்லைன்னு நினச்சேன்ப்பா. ஆனால் வெளியில் வந்து பார்க்கும்போது தான் தெரியுது என்னை எந்த அளவுக்கு தட்டி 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 மேலே கொண்டு வந்திருக்கீங்க அப்படின்னு. இந்த கேள்வி வரக்கூடாதுங்கிறதுக்காக தான் நான் அப்படி ஒரு கதையும் சொன்னேன். உளி விழுவது வலி என அழும் கற்கள் சிற்பம் ஆகா. நம்ம குழந்தை சிற்பம் ஆகணும் அப்படின்னா செதுக்கு தான் வேணும். So all the very best, happy parenting. Thank you. So thanks a lot. I think in total I had somewhere around seven questions நினைக்கிறேன், if I am right, if I have been counting it properly. எத்தனை பேர் கவனிச்சிங்கன்னு தெரியல. All the questions were similar, almost same, but differently worded. வார்த்தைகள் மட்டும்தான் வேற வேறையா இருந்ததே தவிர கேள்விகள் எல்லாம் ஒன்றா தான் இருந்தது. அதனால இங்கிருந்து இவர் கேட்ட கேள்வியாக இருக்கட்டும், சதீஷ் சார் கேட்ட கேள்வியாக இருக்கட்டும், ரைட், அஸ்வினாக இருக்கட்டும், யார் கேட்ட கேள்வியாக இருந்தாலும் it all comes back to வேருக்கு நீர். நன்றி, வணக்கம்.
இலனென்னும் எவ்வும் உரையாமே ஈதல் குலனுடையான் கண்ணே யுள முயூவ விளக்க உரை. யான் வறியவன் என்னும் துன்பச் சொல்லை ஒருவன் உரைப்பதற்கு முன் அவனுக்கு கொடுக்கும் தன்மை நல்ல குடி பிறப்பு உடையவனிடம் உண்டு. சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஏழை என்று மற்றவரிடம் சொல்லாதிருப்பதும் ஏதும் அற்றவர்க்குத் தருவதும் நல்ல குடும்பத்தில் பிறந்தவனிடம் மட்டுமே உண்டு. கலைஞர் விளக்க உரை. தமக்குள்ள வறுமை துன்பத்தைக் காட்டிக் கொள்ளாமல் பிறருக்கு ஈவது உயர்ந்த குடிப்பிறந்தவரின் பண்பாகும். இலனென்னும் எவ்வும் உரையாமே ஈதல் குலனுடையான் கண்ணே யுள முயூவ விளக்க உரை. யான் வறியவன் என்னும் துன்பச் சொல்லை ஒருவன் உரைப்பதற்கு முன் அவனுக்கு கொடுக்கும் தன்மை நல்ல குடி பிறப்பு உடையவனிடம் உண்டு. சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஏழை என்று மற்றவரிடம் சொல்லாதிருப்பதும் ஏதும் அற்றவர்க்குத் தருவதும் நல்ல குடும்பத்தில் பிறந்தவனிடம் மட்டுமே உண்டு. கலைஞர் விளக்க உரை. தமக்குள்ள வறுமை துன்பத்தைக் காட்டிக் கொள்ளாமல் பிறருக்கு ஈவது உயர்ந்த குடிப்பிறந்தவரின் பண்பாகும். இலனென்னும் எவ்வும் உரையாமே ஈதல் குலனுடையான் கண்ணே யுள முயூவ விளக்க உரை. யான் வறியவன் என்னும் துன்பச் சொல்லை ஒருவன் உரைப்பதற்கு முன் அவனுக்கு கொடுக்கும் தன்மை நல்ல குடி பிறப்பு உடையவனிடம் உண்டு. சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஏழை என்று மற்றவரிடம் சொல்லாதிருப்பதும் ஏதும் அற்றவர்க்குத் தருவதும் நல்ல குடும்பத்தில் பிறந்தவனிடம் மட்டுமே உண்டு. கலைஞர் விளக்க உரை. தமக்குள்ள வறுமை துன்பத்தைக் காட்டிக் கொள்ளாமல் பிறருக்கு ஈவது உயர்ந்த குடிப்பிறந்தவரின் பண்பாகும். இலனென்னும் எவ்வும் உரையாமே ஈதல் குலனுடையான் கண்ணே யுள முயூவ விளக்க உரை. யான் வறியவன் என்னும் துன்பச் சொல்லை ஒருவன் உரைப்பதற்கு முன் அவனுக்கு கொடுக்கும் தன்மை நல்ல குடி பிறப்பு உடையவனிடம் உண்டு. சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஏழை என்று மற்றவரிடம் சொல்லாதிருப்பதும் ஏதும் அற்றவர்க்குத் தருவதும் நல்ல குடும்பத்தில் பிறந்தவனிடம் மட்டுமே உண்டு. கலைஞர் விளக்க உரை. தமக்குள்ள வறுமை துன்பத்தைக் காட்டிக் கொள்ளாமல் பிறருக்கு ஈவது உயர்ந்த குடிப்பிறந்தவரின் பண்பாகும். இலனென்னும் எவ்வும் உரையாமே ஈதல் குலனுடையான் கண்ணே யுள முயூவ விளக்க உரை. யான் வறியவன் என்னும் துன்பச் சொல்லை ஒருவன் உரைப்பதற்கு முன் அவனுக்கு கொடுக்கும் தன்மை நல்ல குடி பிறப்பு உடையவனிடம் உண்டு. சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஏழை என்று மற்றவரிடம் சொல்லாதிருப்பதும் ஏதும் அற்றவர்க்குத் தருவதும் நல்ல குடும்பத்தில் பிறந்தவனிடம் மட்டுமே உண்டு. கலைஞர் விளக்க உரை. தமக்குள்ள வறுமை துன்பத்தைக் காட்டிக் கொள்ளாமல் பிறருக்கு ஈவது உயர்ந்த குடிப்பிறந்தவரின் பண்பாகும்.